வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு கிருஷ்ண தந்திரம் கதையின் இருபத்தி ஒன்பதாவது கதைப்பகுதி. சென்ற கதைப்பகுதியில் ஒரு அசரீரி வந்தது. அதாவது என் மேலே எதுவும் தப்பில்லை, பண்டாரிக்கு தான் அந்த புல்லாங்குழலை பயன்படுத்த முடியலைன்னு கிருஷ்ணனே சொன்னார். அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்றதை இன்ட்ரோல பார்த்துட்டு அப்புறமா கதைக்குள்ளே போகலாம். கோயிலில் பட்டர் அசரீரி கேட்டு குழம்பி போனார். பண்டாரிக்கு அதை பயன்படுத்த தெரியவில்லை என்று அசரீரி ஒலித்ததை வைத்து பட்டருக்கு கிருஷ்ணன் மேலான நம்பிக்கை வலுவடைந்தது. பெருமூச்சு விட்டார். அதன் பின் நேராக பண்டாரியை போய் பார்த்தார். அசரீரி விஷயத்தையும் சொன்னார். பண்டாரியிடம் ஒரே குழப்பம். நான் அதை கிருஷ்ணன் சொன்னபடி கேசவா என்று கூறி சரியாகத்தானே பயன்படுத்தினேன். இல்லாவிட்டால் புல்லாங்குழலை வாசிக்க தெரியாத என்னால் எப்படி அப்படி ஒரு ராகத்தை வாசித்திருக்க முடியும் என்று திரும்பி கேட்டார். கேட்ட வேகத்தில் சில வினாடிகள் யோசித்தவர், இல்லை இல்லை, தப்பு என்மேல்தான். நான் பூபாலம் வாசிக்க வேண்டும் என்றுதான் விரும்பினேன். அதற்கு இந்த பிரபஞ்சம் மயங்க வேண்டும் என்று கேட்கவில்லை. எனவே நான் கேட்டது மட்டும் கிடைத்தது. அடடா, அவசரத்திலும் கோபத்திலும் நான் இதையெல்லாம் யோசிக்க தவறிவிட்டேனே. இதனால் அரிய செல்வமான அந்த புல்லாங்குழலையும் தூக்கி வீசி எறிந்து விட்டேனே என்று பதைத்து போன பண்டாரி ஓடிப்போய் வீசி எறிந்த இடத்தில் தேடி பார்த்தார். பிறகுதான் அது கோகுல்நாத் பாண்டே வசம் சிக்கி அவரும் பத்ரிநாத் புறப்பட்டு விட்டது தெரிய வந்தது. அப்போதே பண்டாரியிடம் ஒரு வேகம், விடக்கூடாது அவரை என்று தீர்மானித்தவர் விரைவாக ஒரு கோச்சு வண்டியை தயார் செய்து கொண்டு கோகுல்நாத் பாண்டேயை தேடிக்கொண்டு புறப்பட்டு விட்டார். கண்ணமங்கலத்திலோ மன்னாரிடம் பிரமிக்கும்படியான மாற்றங்கள். தனது வாசிப்புக்கான ராகம் எது என்பதிலிருந்து அதை ஏடுகளில் எழுதி குறித்து வைத்துக் கொள்ளவும் தொடங்கிவிட்டான். புல்லாங்குழல் பூட்டு என்றால் அந்த ஏடுகளே சாவிகளாகும். இந்த லைன் கேட்கவும் உங்களுக்கு ஏதாவது சீரியல் ஞாபகம் வருதா? புல்லாங்குழல் ஏடு அப்படின்னா இவர் எழுதி வச்சிருக்கிறது சாவி அப்படின்ற இந்த வார்த்தை கேட்டதும் எனக்கு ஒரு சீரியல் ஞாபகம் வந்தது. அதுவும் ஒரு இசைக்கருவியை மையமாக வச்சு இந்திரா சவுந்தரராஜன் சார் எழுதின புத்தகத்தின் அடிப்படையில் உருவான ஒரு நாடகம் தான். எதுன்னு தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள். சரி வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம். ஒரு பக்கம் ஷியாமலா வீட்டில் கிடைச்ச செல்லப்பாவோட டைரியை எடுத்துக்கிட்டு ராகவ் ஹாஸ்பிட்டலுக்கு வரான். அதே நேரத்தில் தமிழழகனையும் அழைச்சிக்கிட்டு போலீஸ்காரங்க ஹாஸ்பிட்டல் வராங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்றதை இப்போ கேட்டு தெரிஞ்சுக்கலாம். தமிழழகன் வர்றதை ருத்ரா பார்க்குறாரு. யக்ஞனை எப்படியாவது ஷியாமலா மூலமாக குணப்படுத்தினதுக்கப்புறம் தமிழழகனையும் ஷியாமலா மூலமாக குணப்படுத்தலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் தான் ருத்ரா தமிழழகனை ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு வர சொல்லியிருப்பாரு. ஆனால் யக்ஞனுக்கு தான் எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லையே. அதனால் ருத்ராவே கொஞ்சம் ஏமாற்றத்தோடு தான் இருக்கார். தமிழழகனை அழைச்சிட்டு வந்து ஒரு சேரில் உட்கார வைக்கிறாங்க. ஆள் ரொம்பவுமே டயர்டாக இருக்கான். சாப்பாடு எதுவுமே இல்லை. இந்த கொஞ்ச நாட்கள்லேயே ரொம்ப இளைச்சி போயிருக்கான். ஃபுல்லாக ட்ரிப்ஸ் மட்டும்தான் ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. அவன் இந்த உலகத்தில் தான் இருக்கான். ஆனால் இந்த உலகம் பற்றிய எந்த ஒரு நினைப்புமே அவன் மனசில் இல்லவே இல்லை. கிட்டத்தட்ட முனிவர்களெல்லாம் சமாதி அடையணும் அப்படின்னு இந்த நிலையை தான் அடைய விரும்புவாங்க. அப்படிப்பட்ட நிலைமையில தான் தமிழழகனும் இருக்கான். டாக்டர்ஸ் கூட இதை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஒரு மனுஷனுக்கு என்னவெல்லாம் உடம்புல சிக்கல் வரும் அப்படின்றத எங்களால் சொல்ல முடியாது, ஆனால் ஏதாவது ஒன்று வந்ததுக்கப்புறம் எந்த காரணத்தினால இது வந்துச்சுன்னு சொல்லலாம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போ வந்த ராகவ் மாஸ்டர் பக்கத்தில் வந்து நிற்கிறான். ராகவ் வந்ததை ஷியாமலாவும் பார்க்குறான். அவன் கையில் இருந்த அந்த டைரியை கவனித்தவளுக்கு என்னமோ மாதிரி இருக்குது, ஒரு வித உறுத்தலோடவே அவனை பார்த்துக்கிட்டு இருக்கான். அவன் பக்கத்தில் வந்து ரொம்ப மெல்லிய குரலில் கேட்குறா, என்ன இது டைரின்றதுக்கு, இதை நீ கட்டாயம் படிக்கணும்னு சொல்கிறான் ராகவும். அப்படி என்ன இதில் விஷயம் இருக்குன்னு அவ கேட்க, இது உன் அப்பாவோட டைரி, ரூமில் இருக்கிற பரண் மேலேருந்து இதை நான் எடுத்தேன், இதை நான் ஏன் தேடினேன் எதுக்கு தேடினேன்றதெல்லாம் எனக்கு தெரியலை, அநேகமாக நான் அந்த பைராகியை சந்திச்சதோட விளைவாக இருக்கும் அப்படின்னு இவன் பேசிகிட்டு இருக்கிறப்பவே ருத்ரா பக்கத்தில் வந்துடுறாரு. இவன் பேசுகிறத நிறுத்திடுறான். ருத்ரா பக்கத்தில் வந்து, தமிழழகனுக்கு உங்களுடைய ஹீலிங் பவர் தேவைப்படுது, கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்றாரு. யக்ஞன் கிட்ட எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாததுனால ஷியாமலாவுக்கே ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை, போகாமல் தயக்கத்தோட நின்றுக்கிட்டு இருக்கா. ருத்ராவும் அதை புரிஞ்சுக்கிட்டு யக்ஞன் விஷயத்தில் எந்த மாறுதலும் இல்லைன்றதுனால தயங்குறீங்களான்றதுக்கு இவளும் ஆமாம் சார், நான் உங்கள் எல்லாரும் மாதிரி நார்மலான ஹியூமன் தான், என்கிட்ட எந்த ஒரு ஸ்பெஷல் பவரும் இல்லை அப்படின்னு சொல்கிறான். ஆனால் ருத்ராவும் விடாமல் எனக்காக ஒரு டைம் முயற்சி பண்ணி பார்க்கலாமேன்றாரு. அவள் முடியாது அப்படின்னு மறுத்துடுறான். அதுக்கு மேலே ஓகே உங்கள் விருப்பம் அப்படின்னு அவர் கிளம்ப போகிறப்ப மாஸ்டர் வந்து ஷியாமலாவை தூண்டி விடுறாரு. இல்லை ஷியாமலா நீ ட்ரை பண்ணி பாருனதும், என்ன மாஸ்டர் நீங்களே நான் ஒரு மிஸ்ட்ரி ஆக்க போகிறீங்க போல இருக்கேன்றதுக்கு, நம்மளை சுற்றி நடக்கிறதுல எதில் தான் மிஸ்ட்ரி இல்லாமல் இருக்குது, ஒன்றை நான் மிஸ்ட்ரியாக நினைக்காம இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணி பாருமானதும் ஷியாமலாவும் ஓகே சொன்னவ இப்போ ருத்ராவோட தமிழழகனை பார்க்க போகிறா. தமிழழகன் பக்கத்தில் போயிட்டு அவனுடைய கைகளை பிடிக்கிறா. கைகளை பிடிச்சி அவனையே பார்த்துக்கிட்டு இருக்கா. இங்கே என்ன ஒரு ஹாப்பியான விஷயம்னா, எதுக்குமே ரியாக்ட் பண்ணாமல் அமைதியாக இருந்த தமிழழகன் முதல் முறையாக தன்னுடைய கைகளை பிடிக்கிற ஷியாமலாவை பார்க்குறான். இந்த ஒரு மாற்றமே அங்கே இருக்கிற எல்லாருக்கும் ஒரு உற்சாகத்தை தருது. வேகமாக ருத்ரா தான் முன்னாடி வராரு. முன்னாடி வந்து பாருங்க ஷியாமலா ஒரு மாற்றம் வந்திருக்கு, முயற்சி பண்ணுங்க அப்படின்னதும் இவளும் அவனுடைய கைகளை பிடிச்சி அப்படியே நீவி விட்டுக்கிட்டு இருக்கா. தமிழழகனும் கண்களை சிமிட்டுறான், கழுத்தை வளைச்சி சுற்றி இருக்கிற எல்லாரையும் பார்க்குறான். என்ன நினைச்சானோ சட்டுன்னு ஷியாமலா கிட்ட இருந்து தன்னுடைய கைவிரல்களை தன் பக்கம் இழுத்துக்கிறான். அப்படியே தன்னையே தானே ஒரு டைம் பார்க்கவும் செய்கிறான். இவனுக்கு பழைய ஞாபகங்களை வர வைக்கணும்னு ருத்ராவும் பேச ஆரம்பிக்கிறாரு. என்னப்பா தமிழழகா, உனக்கு ஒன்று ஞாபகம் இருக்கா? நம்ம இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்கோம், உனக்கு ட்ரீட்மெண்ட்காக இப்போ நீ வந்திருக்க அப்படின்னதும் அவர் பேசுனதை கேட்டு எழுந்து நிற்க ட்ரை பண்ணுறான். ஏதோ பேச முயற்சி பண்ணுறான், ஆனால் அவனால் பேசவே முடியலை. டாக்டருக்கெல்லாம் ஒரே ஆச்சரியமாக இருக்குது. ஷியாமலா என்ன ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் பார்த்தீங்களா, அவனுடைய தலையில் கை வைங்க, அவனுக்கு யோசிக்க இன்னும் கூட வசதியாக இருக்கும் அப்படின்னதும் இவளும் அவன் தலையில் கை வைக்க போகிறா. இந்த பக்கம் டாக்டர் உட்காருப்பா தமிழழகா அப்படின்னு உட்கார வைக்கிறாங்க. அவன் தலை அவ்வளோ சிக்கு பிடிச்சிருக்கு, இவளுக்கு தலையில் கை வைக்க என்னமோ மாதிரி இருந்தாலும் வேறு வழி இல்லை அப்படின்னு தலையில் கை வச்சா தமிழழகன் பேச ஆரம்பிச்சிடுறான். டாக்டர் நான் எப்படி இங்கே வந்தேன்? சாமி எங்கே யக்ஞன் உடம்பு என்னாச்சு அப்படின்னு இவன் கேட்டதும் ருத்ரா ரொம்ப கவனமாகறாரு. சபாஸ் தமிழழகா, பேசு, இப்படியே பேசு. ஆமாம், சாமின்னு நீ யாரை சொன்ன? அந்த பைராகியை தானே? பைராகி பைராகி ஆ பைராகியே தான். அந்த நபர் ஒரு மோசமான ஆள். புதையல் என்னாச்சு? ஐயோ, அதை நான் எடுக்காமலே வந்துட்டேனே. புதையலா? என்னப்பா சொல்கிற? அப்போ உனக்கு இப்படி ஆனதெல்லாம் புதையலுக்காக தானா? புதையல் புதையல்னு சொன்னவன் அதுக்கு மேலே பேச முடியாமல் அப்படியே மயங்க ஆரம்பிச்சிடுறான். டாக்டர் முகத்துலலாம் ஒரே சந்தோஷம். ஒன்றும் கவலைப்படாதீங்க, அவர் உடம்புல எதுவுமே தெம்பில்லை, அதனால பேச முடியாமல் மயங்கிட்டாரு, இனி ஒரு பிரச்சனையும் இல்லை, இன்னும் ஒரு மணி நேரத்தில் இவர் எழுந்து ஓடக்கூட ஆரம்பிச்சிடுவார் அப்படின்ட்டு அப்படியே ஷியாமலா பக்கம் திரும்புகிறாரு. பார்த்தீங்களா, உங்களுக்கு எந்த பவரும் இல்லைன்னு சொன்னீங்க, இப்போ என்ன சொல்கிறீங்கன்றதுக்கு ஷியாமலாவால் எந்த பதிலையுமே சொல்ல முடியலை. ருத்ராவோ மாஸ்டருக்கு நன்றி சொல்கிறாரு. ஏன்னா மாஸ்டர் சொல்லி தானே ருத்ரா தமிழழகனை பார்க்க வந்தா, அதனால். இந்த பக்கம் தமிழழகனை தனியாக ஒரு வார்டுக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. மாஸ்டரும் ருத்ராவும் பேசிக்கிட்டே வராங்க. என்ன சார், புதுசாக புதையல்ன்ற ஒரு விஷயம் வெளில வந்திருக்கேன்றதுக்கு தமிழழகன் தான் பேச ஆரம்பிச்சிட்டானே, அவன் பேசினானா எல்லா விஷயமும் தெரிய வந்துடும், எல்லாம் ஓகே தான். இங்கே தமிழழகனுக்கு ஒர்க்கான இந்த பவர் ஏன் யக்ஞன் கிட்ட ஒர்க் ஆகலை, அதான் ஒரு மாதிரி இருக்குன்னு இவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறப்பவே யக்ஞன் அறையிலிருந்து ஒரு நர்ஸ் ஓடியாடுறாங்க. யக்ஞன் கிட்ட நல்ல முன்னேற்றம் இருக்குது, இப்போ நல்லாவே மூச்சு விடணும் அப்படின்னதும் டாக்டர் எல்லாம் யக்ஞன் அறையை நோக்கி போகிறாங்க. ருத்ராவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஷியாமலா நீ நிஜமாலுமே தெய்வ பிறவிதாமா அப்படின்னு சொல்லலாம்னு திரும்புறாரு. திரும்பி பார்த்தா ஷியாமலாவும் ராகவும் அங்கே இல்லை. எங்கே போயிருப்பாங்க அப்படின்ட்டு அவங்கள தேடிக்கிட்டு இவர் வராரு. ஹாஸ்பிட்டல் வெளியில் பாகை மரத்தடியில் நின்றுட்டுருக்காங்க இந்த ரெண்டு பேரும். ராகவ் அவன்கிட்ட இருந்த செல்லப்பாவோட டைரியை ஷியாமலா கிட்ட கொடுத்து படிக்க சொல்கிறான். அது அவளும் படிக்க ஆரம்பிக்கிறா. படிக்க படிக்க அவ முகத்தில் ஏராளமான அதிர்வலைகள். இந்த பக்கம் ருத்ரா இவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு அவங்கள நோக்கி வராரு. இதை கவனிச்ச ராகவ் அவரை நோக்கி அப்படியே முன்னாடி நடந்து போகிறான். ஷியாமலா கையில் டைரி இருக்கிறத கவனிச்ச ருத்ரா, என்ன அது டைரினதும் அது அவங்க அப்பாவோட டைரி சார், அதை படிச்சுட்டு இருக்கா. பழைய விஷயங்களை படிக்கிறப்ப ஒரு சந்தோஷமும் த்ரில்லும் இருக்கும் இல்லையா, அதனால தான் அப்படின்னு இவனும் சமாளிக்க பார்க்குறான். ஆனால் இவரோ அப்படி தெரியலையே, அவங்க முகத்தில் குழப்பமும் அதிர்ச்சியும் இருக்கிற மாதிரிலாம் தெரியுது. அது அவங்க அப்பா இப்போ இல்லாததுனால அதை நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்கா போல சார் அப்படின்னு இவன் எவ்வளோதான் பேசினாலும் அவர் வேகமாக ஷியாமலா நோக்கி பக்கத்துலேயே வந்துடுறாரு. வந்தவர் டைரியையும் அப்படியே எட்டி பார்க்குறாரு. ஷியாமலா வேகமாக டைரியை மூடிட்டு அவரை பார்த்து முறைக்கிறா. என்ன மேடம், இப்போ நம்ம சந்திச்சிட்ருக்கிற சிக்கல் பற்றி இதில் ஏதாவது விஷயம் இருக்கா அப்படின்னு இவர் கேட்குறாரு. இதை பாருங்கள் சார், இது என்னோடய ஃபேமிலி விஷயம், இதை பற்றி நான் பேச விரும்பலை அப்படின்னதும், எனக்கும் தெரியும் மேம் இது அநாகரிகம்னு, ஆனால் போலீஸ்காரனாக இருக்கிறதுனால கடமை உணர்ச்சி முன்னாடி வந்து நாகரிகம் கொஞ்சம் பின்னாடி போயிடுச்சுன்னு சொல்லிட்டு சிரிக்கிறாரு. சிரிச்சவர் அப்படியே கண்டினியூவும் பண்ணுறாரு. யக்ஞன் கிட்ட இப்போ நல்ல முன்னேற்றம் இருக்குது, உங்ககிட்ட ஒரு பவர் இருக்குன்றதும் உறுதியாகுதுன்னு அந்த முக்கியமான விஷயத்தை பற்றி பேசுகிறாரு. ஆனால் இவளும் இந்த பாருங்க சார், இப்போ நான் இதை பற்றி பேசுகிற மனநிலைமையில இல்லை, என்னை கொஞ்சம் தனியாக விடுங்கனதும் இவரும் ஷியோர் ஷியோருன்ட்டு அந்த இடத்துலேருந்து விலகி போகிறாரு. அங்கே இருந்து விலகி போனாலும் நோட்டம் விட்டபடியே தான் இருக்காரு. இந்த பக்கம் ராகவ் வந்து ஷியாமலா கிட்ட பேசுகிறான். ஷியாமலா, இந்த டைரியில் இருக்கிறதபடி பார்த்தா இந்த யக்ஞன் உன் கூட பிறந்த தம்பியாக தான் இருக்கணும், உன் அப்பாவுக்கு இப்படி ஒரு மோசமான பக்கம் இருக்குன்னு என்னால் நினச்சி கூட பார்க்க முடியலை அப்படின்றான்.
ஷியாமலாவுக்கும் கண்ணு ரெண்டும் கலங்குது. ஷியாமலா ராகவை பார்த்து எனக்கு ஒரு உதவி பண்ண முடியுமா அப்படின்னதும் இவனும் என்னன்றான். அங்கே இருக்கிற யக்ஞன் கிட்ட இந்த டைரியில் குறிப்பிட்டிருக்கிற மாதிரி மச்சம் இருக்கான்னு பார்த்துட்டு வரியான்றதுக்கு இவனும் கண்டிப்பாக ஓகேன்றான். போகிறப்ப அந்த போலீஸ்காரருக்கு எந்த விஷயமும் தெரிய வேணாம் அப்படின்னு ஷியாமலா சொல்கிறான். இதை நீ சொல்லணுமா ஷியாமலா அப்படின்னு ஒரு கனிவோடு கேட்டவன் வேகமாக அந்த யக்ஞன் இருக்கிற அறையை நோக்கி போகிறான். மாஸ்ட்ரோ காரிடரில் நின்றுக்கிட்டு ஏதோ தீவிரமாக யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. இவன் அவரை கடந்து உள்ளே போகிறப்ப டாக்டர் எதிரில் வராரு. டாக்டர், யக்ஞனுக்கு இப்போ எப்படி இருக்குன்னதும் நல்ல improvement sir, I think யக்ஞன் சில மணி நேரத்தில் கண்ணை முழிச்சிடுவான், சும்மா சொல்லக்கூடாது, ஷியாமலா ஒரு மிராக்கல் லேடி தான், அவங்கள பற்றின விஷயம் பரவி சீரியஸ் கேஸ்லாம் இப்போ அவங்கள எதிர்பார்க்குற ஒரு சூழல் உருவாகிடுச்சு அப்படின்னு டாக்டர் சொல்லவும், ஐயோ அப்புறம் கையில் சூலாயுதத்தை கொடுத்து ஆதிபராசக்தி அங்காள பரமேஸ்வரின்னு காலில் விழுந்துட போகிறாங்க அப்படின்றான் இவனும். அதனால் என்ன சார், அவங்க காலில் விழுறதுல தப்பே இல்லை, எங்கள் மருந்து, எங்கள் அனுபவம், கணிப்பு எல்லாத்தையும் மிஞ்சுற ஒரு விஷயம் அவங்க உடம்புல இருக்குங்கிறது தான் ப்ரூவ் ஆயிடுச்சே. இந்த மிராக்கில் நான் மினிஸ்டர் வரை கொண்டு போக போகிறேன். இன்ஃபேக்ட் அவரோட உறவினர் ஒருவர் ரொம்ப சீரியஸ் கண்டிஷனில் இருக்கார், அவங்கள நம்ம ஷியாமலா மேடம் காப்பாற்றிட்டா அப்புறம் ஷியாமலா தான் தமிழ்நாட்டுக்கே சீஃப் மினிஸ்டர் அப்படின்னு இவர் எங்கேயோ போயிடுறாரு. டாக்டர் டாக்டர் இதெல்லாம் அப்புறம் நான் கொஞ்சம் யக்ஞனை பார்க்கணுமே, அது பார்க்க முடியுமா அப்படின்னதும் தாராளமாக பார்க்கலாம் வாங்க போகலான்ட்டு இவர் அழைச்சிட்டு போகிறாரு. முதுகு பக்கம்லாம் கூட பயங்கர காயமோ அப்படின்னு இவன் பேச்சு கொடுக்குறான். கூட்டமாக காட்டு மிருகங்கள் கிட்ட சிக்கின ஒரு மனுஷன் தான் உடம்புல எந்த அளவு சதை பிஞ்சு போகுமோ அந்த அளவுக்கு போயிருக்கு. இவ்வளவுக்கு நடுவில் இந்த பாடியோட முதுகில் ஒரு பால் மச்சம், அதுக்கு மட்டும் ஒரு சின்ன பாதிப்பு கூட இல்லைங்கிறது தான் ஆச்சரியம் அப்படின்னு இவர் சொல்லி முடிக்கவும் அவனுக்கு பயங்கரமாக வெறுக்க ஆரம்பிச்சிருது. ஸோ இந்த யக்ஞன் தான் ஷியாமலாவோட தம்பின்றதும் கன்ஃபார்ம் ஆகிடுது. இதோட இந்த கதை பகுதியும் முடியுது.